ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்பு தமக்கு உள்ளதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
அதன்படி கட்சி எடுத்துள்ள குறித்த தீர்மானத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது தொடர்பில் எதிர்வரும் கூட்டங்களில் ஆராயப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
எங்களுடைய கட்சி அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் அடுத்த கூட்டங்களிலே அந்த விடயங்களை பற்றி பேசுவோம்.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க மேற்கொண்ட தீர்மானத்தில் எந்த சிக்கலும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. வவுனியாவில் நேற்று கூடிய இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கவும் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள அரியநேத்திரனை போட்டியில் இருந்து விலகுமாறு கோரவும் தீர்மானித்தது. இந்த தீர்மானத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு அறிவித்தார்.
மூன்று தீர்மானங்கள் மத்திய செயற்குழுவினாலே நிறைவேற்றப்பட்டன. பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற பாவண்ணா அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்திருக்கிறது. இரண்டாவது, எமது கட்சி உறுப்பினராகிய திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது.
அதே நேரம் கட்சியின் யாப்பின் பிரகாரம் மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு தேவையான கோரம் இருந்ததாகவும் எனவே இந்த தீர்மானத்தில் எந்த சிக்கலும் இல்லை எனவும் நேற்றைய மத்திய குழு கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். தீர்மானம் ஒன்றை எடுக்க தமிழரசு கட்சியின் யாப்பின்படி மத்திய செயற்குழு கூட்டத்தில் குறைந்தபட்சம் பதினோரு பேர் இருக்க வேண்டும். எனினும் நேற்றைய கூட்டத்தில் இருபத்தாறு பேர் இருந்ததாகவும் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். இந்நிலையில் தமிழரசு கட்சியின் தீர்மானம் தொடர்பில் சஜித் பிரேமதாச அவரது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். குறித்த பதிவில் அனைவரும் வெற்றி பெறும் எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்றும் இனவெறி பாகுபாடு இல்லாத எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்திற்கான எதிர்வினையை எதிர்வரும் நாட்களில் வெளிப்படுத்தவிருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் அமைந்துள்ள சமத்துவ கட்சி அலுவலகத்திற்கு இன்று காலை சஜித் பிரேமதாசவை வரவேற்றதுடன் தனது ஆதரவை அவர் தெரிவித்துள்ளார்.
சமத்துவ கட்சியாகிய நாங்கள் குறிப்பாக வடமாகாணத்திலே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கட்சி கட்டமைப்பு அமைப்பாளர்களுடன் நீண்ட விவாதத்துக்கு பிறகு கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமத்துவ கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஆதரவு அளிப்பது என்பதை முடிவெடுத்திருந்தோம்.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் திலித் ஜயவீர ஆகியோர் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ஷ இன்று தனது கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவினால் குறித்த தேர்தல் விஞ்ஞாபனம் கடந்த வெள்ளிக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் கையளிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அது வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது குறித்து நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்கையில்,
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ දෙදහස් විසිහතර ජනාධිපති මැතිවරණයේ අප ඉදිරි වසර පහ ඉදිරි වසර පහත් දහයත් තුල මේ මාතෘ භූමිය ගොඩනැගීමට බලාපොරොත්තු වන ආකාරය පිළිබඳවත් ප්‍රතිපත්තීන් පිළිබඳවත් ප්‍රකාශ එළි දැක්වීම සඳහා සහ සම්බන්ධ වන සියලු දෙනාටම ස්තුතියි.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் நாம் எதிர்வரும் ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு முன்னெடுக்க வேண்டிய வேலை திட்டங்களை நாம் வெளியிட்டுள்ளோம். நாம் இயலுமானதையே செய்வோம். போலி வாக்குறுதிகளை வழங்க மாட்டோம். நாட்டின் இறைமையை பாதுகாத்து தேசிய பொருளாதாரத்தினை கட்டி எழுப்ப வேண்டியது எமது கடமையாகும். நாம் அரசியல் வரப்பிரசாதங்களுக்காக செயற்படுபவர்கள் அல்ல என தெரிவித்துள்ளார். இதேவேளை போராட்டத்தின் மூலம் வன்முறையை உருவாக்கிய ஒரு தலைவரால் இந்த நாட்டை பொறுப்பேற்க முடியாது என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அப்படி ஒரு தலைவரை நியமித்தால் இந்த நாடு இன்று பங்களாதேஷின் தலைவிதிக்கு அப்பாற்பட்ட நிலைமைக்கு தள்ளப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கம்பஹா மாவட்டத்தின் தொம்பே தேர்தல் தொகுதியில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் இயலும் sri Lanka வெற்றி பேரணியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අද බලන්න බංගල්දේශයට වෙලා තියෙන දේ. අනුප්‍රාර්ථික ජනාධිපතිවරයෙක් ආවා. දින දෙකක් යන්න හම්බුන්නේ නෑ. ඒ රටේ හිටපු චීෆ් ජස්ටිස් අයින් වෙන්න සිද්ධ වුණා. මහා බැංකුව අධිපතිතුමාට අයින් වෙන්න සිද්ධ වුණා. අදටත් ඒ රටේ ප්‍රචණ්ඩත්වය ක්‍රියාත්මකයි. තමන්ගේ මතයට ගරු නොකරන අයව මහා පාරවල් වල ගහලා මරලා දානවා. එල්ලලා මරලා දානවා. විශ්වවිද්‍යාල ශිෂ්‍යයින්ව තමන්ගේ මතයට නැත්නම් ඒ විශ්වවිද්‍යාල ගොඩනැගිලි වලින් එළියට දාලා ඇදලා දානවා. අපේ රටටත් වෙන්න තිබ්බ ඉරණම ඒකයි. ඒ ඉරණම නැති වුණේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා මේ රට බාරගත්තේ හින්දා.
இதனிடையே ரணில் விக்ரமசிங்கவுக்கு தண்டனை அளிப்பதாக கூறியவர்கள் இன்று அவரை ஜனாதிபதியாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மகர பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
දෙදහස් දහනවයේත් එහෙමයි. දෙදහස් දහනවයේ මැතිවරණ වේදිකාවේ වැඩියෙන්ම කතා වුණු දූෂණය තමයි මහ බැංකු මංකොල්ලේ. මට මතකයි මහින්දානන්ද අලුත්ගමගේ කිව්වා, එයා ආණ්ඩුව හදලා ඒගොල්ලෝ රනිල් වික්‍රමසිංහ හිරේ දානකන් නින්ද යන්නේ නැහැ කිව්වා. ජනතාව විසිල් ගගා අප්පුඩි ගැහුවා. ඇයි? පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදෙන්න යනවා හොරෙක් හිරේ දාන්න. ජනතාවගේ අපේක්ෂාව වුණේ මොකද්ද? වංචනිකයන්ට දඬුවම් දෙන්න, වංචා කරපු දේපල පවර ගන්න. හැබැයි ආණ්ඩුව මොකද කරේ? අන්න ඒ ආණ්ඩුව අවුරුදු දෙකමාරක් ගිහිල්ලා හිරේ දාන්න ආපු රනිල්ට ජනාධිපතිකම දුන්නා.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.